அவன் நிறைய ஐடி வச்சிருக்கான். அதுல இருந்தெல்லாம் போட சொல்லியிருக்கேன். சக்தி புள்ள கொஞ்சம் சீக்கிரம் வந்து போடுடா, லைவை கட் பண்ணிடுவேன். கோவில்ல தீமிதி திருவிழால அங்கே கிளம்ப போகிறோம். நீங்கள் தானே சொன்னீங்க, நான் சொன்னேனாமா? உனக்கு அத்தை முறை. அப்ப நீ என்ன கேட்ட? அம்மா உனக்கு வந்து நாத்தனார்னா எனக்கு என்ன முறைமான்னு கேட்ட. இப்போ உனக்கு அத்தைன்னு சொன்னேன். அப்போ உன்னை விட சின்ன பசங்க தான், அவங்கள போய் எப்படி நீ அத்தைன்னு கூப்பிடுவ? முத்துக்குட்டி அக்கா நான் நல்லா இருக்கேன். சுபேகாவுக்கு வந்து ஹாய் தவிர வேற எதுவும் தெரியாது. HI hi hey hi அப்படிதான் தெரியும். வேற எதுவும் அவளுக்கு தெரியாது. எருமை என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க? நித்யா என்ன பண்ணிட்டு இருக்கா? சுபேகா சினேகா என்ன பண்ணிட்டு இருக்கா? உசுரே நீதானே நீதானே கடனானா. வனஜா வனஜா என் தங்கச்சி. ஹாய் அம்மா, வாடா வாடா. சரி பாய், போயிட்டு வரேன். முத்துக்குட்டி சிஸ்டர் ஏன் என்னாச்சு? லைக் டன் அம்மா, நன்றி சக்தி. வேலைக்கு போயிட்டீங்கன்னா எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் ஐடியிலேருந்து லைக் பண்ண முடியாது. எல்லாத்துலேயும் ஒரு லைக்கை போட்டு விடு. ஒரு 20 லைக்காவது வருமா லைவ் கட் பண்ணுறதுக்குள்ள? வாங்குறியா? இந்த லைவ் கட் பண்ண போகிறேன் சக்தி, சீக்கிரமாக போடு. ஹாய் அம்மா, வாடா வாடா வாடா. ஒன்று மூணாவது ஐடி இது, நாலாவது ஐடி. நாலு ஐடி வச்சுருக்கான். இன்னும் எத்தனை இருக்குன்னு தெரியல. ஏன் லைக் வருதா? அதில் காட்டவே மாட்டேங்குதுங்க. ஆ அதில் வருதா லைக்கு? இல்லையே, சக்தி போட்டுகிட்டே இருக்கானே. 4 ஐடியிலேருந்து வந்து போட்டுட்ருக்கான்.
ஹாய் அம்மா. வாடா வாடா சக்தி. எனக்கு லைக்கே இங்கே காட்ட மாட்டேங்குது சக்தி. இது 5வது ஐடி. ஏங்க லைவாக பார்த்துட்ருக்கீங்க? ஆ?
ம்.
லைக் வருதா?
டவரே கிடைக்க மாட்டேங்குது.
கடைசி முறை வணக்கம் அம்மா லைட்டன். ஏன்டா அப்படி சொல்கிற? அது வார்த்தையெல்லாம் சொல்லாத. வேலைக்கு தானே போகிற, அதுக்கு என்ன? பாய் அம்மா. ஏன் என்னாச்சு? போறியா சக்தி? லைவை கட் பண்ணிடலாமா? மொபைல் ரொம்ப சூடாயிருச்சு. எங்கே பாருங்க, சார்ஜும் இல்லை வேறு. ஐயோ ஏசப்பா, ரொம்ப சூடாகுது மொபைல், என்னன்னே தெரியல. மாமா இங்கெல்லாம் ஆக மாட்டேங்குது மாமா, இங்கே மட்டும் தான் மாமா ஆகுது. ஏன் அப்படியே? ஆ, கேமரா ஒர்க்கிங்கில் இருக்கிறதுனாலயா?
தெரியலையே.